அனைவருக்கும் வணக்கம். பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2010 ஆகஸ்ட் 23ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் பயிற்றுவிக்கும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த சட்டம் தமிழகத்தில் 2011இல் தான் நடைமுறைக்கு வந்தது. அதன்பின் தமிழகத்தில் டெட் தேர்ச்சி அடிப்படையிலே ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்வு எழுத விருப்பம் இல்லாதவர்கள் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் 1.5 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. மேலும் தனியார் பள்ளிகளிலும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் வேலைக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தலைமை செயலர் முருகானந்தம் தலைமையில் சென்னையில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சட்ட நிபுணர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம் எனவும், ஆசிரியர்கள் டெட் தேர்ச்சி பெறுவதற்கு ஏதுவாக ஆண்டுக்கு இருமுறை தேர்வு நடத்தவும் முடிவு செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்ததாவது, உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி 2 ஆண்டுகளில் 4 டெட் தேர்வு நடத்தப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ஏற்கனவே வெளியிட்ட அறிவிப்பின்படி வரும் நவம்பரில் டெட் தேர்வு நடைபெற உள்ளது. தொடர்ந்து உடனடியாக ஜனவரி அல்லது பிப்ரவரியில் அடுத்த டெட் தேர்வை நடத்த இருக்கிறோம். மேலும் ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது குறித்து பரிசீலனை செய்து வருகிறோம். தற்போது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள முதல்வர் தமிழகம் திரும்பியதும் இந்த முடிவுகள் குறித்து அவரிடம் ஆலோசனை செய்யப்படும். அதன் பிறகு இந்த விவகாரத்தில் இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழலில் தேர்ச்சி பெற்று வைப்பது மிக சிறந்தது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா 2 ஆண்டுகளில் 4 முறை நடத்தப்படும் என்று கூறியுள்ள நிலையில் இப்பொழுது உடனடியாக இந்த தீர்ப்பு வந்த உடனடியாக இந்த தேர்வு நடைபெற உள்ளது.
ஸோ இதற்கு இந்த அரசு வேலையில் உள்ள ஆசிரியர்கள், தனியார் பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் அரசு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிஎட் டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்கள் உடனடியாக இந்த தேர்வுக்கு முறையாக பயிற்சி பெற்று இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். Unique Academy பொறுத்த வரைக்கும் 2001 முதல் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பிக்கு பயிற்சி அளித்து வருகிறோம். இங்கு படித்தவர்கள் இன்று 18,000 பேர் ஆசிரியர் பணியில் உள்ளார்கள். அதில் 6,000 பேர் தலைமை ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அதே போல் நீங்களும் ஒரு நல்ல ஆசிரியராக வேண்டும் என்றால் இந்த டெட் தேர்வு எளிய முறையில் மிக சுலபமாக தேர்ச்சி பெற யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். 27 ஆண்டுகளாக இயங்கி வரும் இக்கல்வி நிறுவனம் 1998ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது Unique Academy. 1994 முதல் 31 ஆண்டுகளாக இந்த துறையில் பணியாற்றி நான் வருகிறேன். இங்கு படித்த மாணவர்கள் ஆசிரியர்களாக மட்டுமே 18,000 பேர் இருக்கிறார்கள். மற்ற துறையை சார்ந்தவர்கள் அனைவரும் சேர்த்தும் பொழுது 27,000க்கும் மேற்பட்டோர் இங்கு படித்து பல்வேறு துறைகளில் தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். அதுபோன்று நீங்களும் ஒரு நல்ல ஆசிரியர் ஆக வேண்டும், இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணமும் அந்த வெறித்தனமும் உள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து தேர்ச்சி பெறலாம், பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். யூனிக் அகாடமியில் சேர விலாசம்: Unique Academy, புதிய பேருந்து நிலையம் அருகில், அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் 636004 என்ற விலாசத்தில் அமைந்துள்ளது. கைபேசி எண் 7868999794, 78689997994 மற்றும் 9443237648 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் நேரடியாக வந்து எல்லா விதமான தகவலும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.